Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். YRSK Mandalam bhajans குழுவினுடைய 60வது பாடலாக கலிகடக்க வந்துதித்த கருணை ஓடமே என்னும் விசிறி சங்கர் அவருடைய பாடல் இன்றைக்கு பாடப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட இருக்கின்றது. இந்த பாடல் பகவான் வாழ்ந்த காலத்தில் அவர் திருமுன்பு பாடப்பட்ட ஒரு பாடல். கலிகடக்க வந்துதித்த கருணை ஓடமே, கவலை இனி ஏதுமில்லை இந்த வாழ்விலே. இந்த கலியை கடப்பதற்கு ஒரு கருணை வாய்ந்த ஓடமாக பகவான் கிடைத்திருக்கிறார். அதனால் எங்களுக்கு இனி என்ன கவலை அப்படி என்று ஆனந்திக்கின்ற ஒரு பாவனையில் இந்த பாடல் பிறந்து வருகிறது. பொறிகளெல்லாம் வசப்படுமே உந்தன் நோக்கிலே, புனித வேதம் உனது நாமம் ஒன்று போதுமே. எங்கள் பொறிகள்லாம் கூட வசப்பட்டுரும் உங்களுடைய நோக்கிலே. பகவானுடைய ஒரு திருவிழி பார்வையிலே கூட அந்த ஐம்புலன்கள் கூட ஒடுங்கிரும், வசப்பட்டுரும். புனித வேதம் உனது நாமம் ஒன்று போதுமே. அதான் இவ்வளோ அருமையான அற்புதமான வரி. புனித வேதம் உனது நாமம், உனது நாமம் தான் எங்களுக்கு வேதம். எங்களுக்கு உனது நாமத்தை மிஞ்சிய வேதங்கள் எதுவும் இல்லை. யோகிராம் சுத்துமார் என்கின்ற திருநாமம் எங்களுக்கு வேதமாக இருக்கின்றது சொல்லி, ராம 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 யோகி ராம ராம் ராம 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 சுரத்குமார ராம். எனவே அந்த ராமனும் இந்த யோகி ராமனும் ஒன்று என இந்த நாமம் ஒலிக்கின்றது. மேடை என்ன மாலை என்ன மிதந்திருந்தோமே, இன்று மேன்மை உந்தன் பாதம் என்றே சரணடைந்து. ஒரு காலத்தில் மேடை மாலை இதுக்கு இதன் பின்னாடி ஓடிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் விட எது மேன்மைன்னா உன்னுடைய திருவடிகள் தான் சொல்லி மேன்மை உந்தன் பாதம் என்றே சரணடைந்தோமே. பேரு புகழ் காசு பணம் நிலைக்கவில்லை. அந்த மேடை மாலைகளோடு இருந்த காலத்தில் இருந்த பேரு புகழ் காசு அதெல்லாம் ஒன்றும் நிலைக்கவில்லை. ஆனால் பிரியமுடன் பார்த்த பார்வையை மறக்கவில்லையே. எங்களை உன் திருவிழி பார்வையால் ஒரு முறை பார்த்தாய், அந்த பிரியமுடன் பார்த்த பார்வையை மறக்கவில்லையே. பகவானுடைய ஒரு நொடி பொழுது திருவழிப்பாறை நம்ம மீது விழுந்தாலே அது பெரும் பாக்கியமாக இருக்கும். அது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கணமாக இருக்கின்றது. விதவிதமாய் சோதனைகள் வந்த போதுமே எந்த உந்தன் பாதம் ஒன்றே எனக்கு போதும். ஒரு பக்தர் எப்படி இருப்பான்? எவ்வளோ பெரிய சோதனைகள் இருந்தாலும் அவன் கலங்க போகிறதில்லை. காரணம் என்னென்னா அவருடைய குருவினுடைய திருவடிகள் அவனுடைய இதயத்தில் இருக்கு. எனவே எந்த உந்தன் பாதம் ஒன்றே எனக்கு போதுமே. வித விதமாக எனக்கு சோதனை இருந்தாலும் உன் பாதம் என்னிடம் இருக்கிறது என் இதயத்தில், அது போதும் சொல்கிறான்.
நிலைகுலையா மனதுடனே உன்னை நாடுவோம். நாங்கள் கவலைகள் வந்துட்டு கஷ்டப்பட போகிறதில்லை. நிலைகுலையாத மனதோடு உன்னைத்தான் நாடுவோம். அலைகடல் மேல் சிறு துரும்பாய் உன்னை பாடுவோம். நாங்கள் துரும்பு தான், ஒரு அலைகடல் மேல் அலைக்கிழிகின்ற ஒரு சிறும்பு தான். ஆனாலும் நாங்கள் அந்த அலைகள் போல உன் புகழையே பாடிக்கொண்டிருப்போம். காலம் வரும், வேளை வரும், காத்திருப்போம். எங்களுக்கும் ஒரு காலம் வரும், ஒரு வேளை வரும், அதுக்காக நாங்கள் காத்திருப்போம். காரியங்கள் அர்ப்பணமாய் பூர்த்தி செய்வோம். அதுவரை எங்களுடைய அன்றாட செயல்களை எல்லாம் குருவுக்கே அர்ப்பணம் என நாங்கள் அர்ப்பணித்து இந்த வாழ்க்கையை பூர்த்தி செய்வோம். ஞாலம் என்ன வாழ்க்கை என்ன தேடி நிற்போமே. இது என்ன வாழ்க்கை, இது என்ன உலகம், இந்த படைப்பு எதற்காக இந்த பூமிக்குள் வந்தோம், இந்த கேள்விகளெல்லாம் நமக்குள்ள ஒரு தேடலை தந்து கொண்டே இருக்கும். ஞான குரு உன்னருளால் யாவும் தெளியுமே. இதற்கான ஆன்சர் எங்கன்னா கேள்வியில விடை இல்லை. ஞானகுரு உன்னருளால், குரு அருளே எல்லாவற்றிற்குமான விடை. எனவே அந்த குருவருளால் எல்லாம் ஒடுங்கும், எல்லாவும் முடியும். அந்த நிறைவு பூரணம் குருவருளால் கிடைக்கும் என சொல்லி கலிகடக்க வந்துதித்த கருணை ஓடமாக யோகியை கவிஞர் விசிறி சங்கர் பார்த்து எழுதிய பாடல். அதை இப்போது உங்களுக்கு பாட திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
கலிகடக்க வந்துதித்த கருணை ஓடமே, கவலையினி ஏதுமில்லை இந்த வாழ்விலே. கலிகடக்க வந்துதித்த கருணை ஓடமே, கவலையினி ஏதுமில்லை இந்த வாழ்விலே. பொறிகளெல்லாம் வசப்படுமே உந்த நோக்கிலே, புனித வேதம் உனது நாமம் ஒன்று போதுமே. பொறிகளெல்லாம் வசப்படுமே உந்த நோக்கிலே, புனித வேதம் உனது நாமம் ஒன்று போதுமே. ராம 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 யோகி ராம ராம், ராம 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 சுரத்குமார ராம், ராம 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 யோகி ராம ராம், ராம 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 சுரத்குமார ராம். மேடை என்ன மாலை என்ன மிதந்திருந்தோமே, மேன்மையுந்தன் பாதம் ஒன்றே சரணடைந்தோமே. மேடை என்ன மாலை என்ன மிதந்திருந்தோமே, மேன்மை உந்தன் பாதம் என்றே சரணடைந்தோமே. பேரு புகழ் காசு பணம் நிலைக்கவில்லையே. பேரு புகழ் காசு பணம் நிலைக்கவில்லையே. பிரியமுடன் பார்த்த பார்வை மறக்கவில்லையே. ஐயா, பிரியமுடன் பார்த்த பார்வை மறக்கவில்லையே. ராம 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 யோகி ராம ராம். ராம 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 சுரத்குமார ராம். ராம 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 யோகி ராம ராம். ராம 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 சுரத்குமார ராம். விதவிதமாய் சோதனைகள் வந்த போதுமே, எந்தை உந்தன் பாதம் ஒன்றே எனக்கு போதுமே. விதவிதமாய் சோதனைகள் வந்த போதுமே, எந்தை உந்தன் பாதம் ஒன்றே எனக்கு போதுமே. நிலை குலையா மனதுடனே உன்னை நாடுவோம். அலைகடல் மேல் சிறு துரும்பாய் உன்னை பாடுவோம். அலைகடல் மேல் சிறு துரும்பாய் உன்னை பாடுவோம். ராம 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 யோகி ராம ராம். ராம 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 சுரத்குமார ராம். காலம் வரும், வேளை வரும், காத்திருப்போமே. காரியங்கள் அர்ப்பணமாய் பூர்த்தி செய்வோமே. காலம் வரும், வேளை வரும், காத்திருப்போமே. காரியங்கள் அர்ப்பணமாய் பூர்த்தி செய்வோமே. ஞாலமென வாழ்க்கை என தேடி நிற்போமே. ஞாலமென வாழ்க்கை என தேடி நிற்போமே. ஞான குரு உன்னருளால் யாவும் தெளியுமே. ஞான குரு உன்னருளால் யாவும் தெளியுமே. ராம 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 யோகி ராம ராம். ராம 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 சுரத்குமார ராம். ராம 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 யோகி ராம ராம். ராம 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 சுரத்குமார ராம்.